அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புக்குரியவர்களே, என்று நான் மனிதர்களுக்கு இருக்கின்ற சுவனத்திலே உள்ள மரம் நடுதலை பற்றித்தான் சொல்லப்போகிறேன். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விண்ணுலக யாத்திரை மிஅராஜ் சென்றபோது சென்று அவர்கள் வருகின்ற ஏழாவது வானத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பைத்துல் மஃமூர் பக்கம் சாய்ந்தவர்களாக இருப்பதை கண்டார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை வரவேற்கிறார்கள். வரவேற்றவர்கள் என்று சொல்கின்றார்கள் என்னால் சொல்கின்றார்கள், யா முஹம்மது, முஹம்மது அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, உங்களுடைய உம்மத்துக்கு என்னுடைய சலாத்தை எத்தி வையுங்கள் என்று சொன்னார்கள். எவ்வளோ இறக்கம் பாருங்கள், உங்களுடைய உம்மத்துக்கு என்னுடைய சலாத்தை எத்தி வையுங்கள்னு சொன்னார்கள். அப்போ நாங்களும் அவர்களுக்கு சலாம் சொன்னோம், அலைக்க அலைஹிஸ்ஸலாம் சொல்ல வேண்டும். அப்படி சொன்னதினால தான் நாம் அத்தியாகத்திலையும் கூட அவர்களுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு நாம் என்ன சலாம் சொல்லுகின்றோம். என்ன அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் போட்டு அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் என்று சொல்கிறோம். நான் விடயத்துக்கு வருகிறேன். எனவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன சொன்னார்கள்னு சொன்னால், வ அக்பிருஹும், உங்களுடைய சமுதாயத்துக்கு நீங்கள் சொல்லுவீங்க, அன்னல் ஜன்னத்தை, அதாவது சொர்க்கம் என்பது அது தைபத்து துர்பா, அதாவது நல்ல மணமானது. மணம் எப்படி மணம் என்று சொன்ன அவர் சொல்வார்கள், மிஸ்க் ஜாஃபரான், கஸ்தூரி குங்குமம் கலந்த வடையாம் அந்த மணம், அந்த மண். அதே போல் அதுபத்துல் மா, மதுரமான தண்ணீர். அப்போ நல்ல மணமுள்ள மண்ணும் இருக்கிறது, மதுரமான தண்ணியும் இருக்கிறது. நாங்கள் என்ன செய்வேன் என்று அவர் சொல்கின்றார்கள். என்ன செய்வேன் என்று சொன்னால், அந்த இடம் அக்கியான், அதாவது எந்த தாவரமும் இல்லாத மரமும் இல்லாத இடமும் இருக்கிறது. அங்கே அந்த நாயம் சலாவுடைய உம்மத்துகள் என்ன சொல்ல முடியும்னா, மரம் நட வேண்டும். அது எப்படி நட வேண்டும் அப்படின்னு சொன்னால், நாம் என்ன மரத்தை தூக்கி போடுற, கம்பை தூக்கி போடுறோம் இல்லை. இந்த உலகத்தில் அவர் வாழ்கின்ற போது அவர் சொல்லுகின்ற தஸ்பி சுபஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ், இந்த 5 தஸ்பீகளும் சொல்கின்ற போது அங்கே ஒரு மரம் நடப்படும். எங்கே சுவனத்திலே ஒரு மரம் நடப்படும். அப்போ அந்த மதுரமான தண்ணீர், அதே போல் மண்ணெல்லாம் மணக்குது. எப்படி ஜாஃபரான், அதே போல் மிஸ்க், கஸ்தூரி வாசம், குங்கும வாசம் எல்லாம் மணந்து கொண்டிருக்கிறது. எனவே என்ன செய்வேன்னு சொன்னால், அங்கே மரம் நாட்டணும், மரம் நடவணும். இப்போ நாங்கள் பார்க்கலாம், நம்ம உலகத்தில் இருக்கின்ற போது காட்டையெல்லாம் அழித்து மரத்தையெல்லாம் இல்லாமல் ஆக்கின உடனே உஷ்ணம் கூடுகிறது. எனவே மனுஷன் தவிச்சு திருறான். அதே போல தான் சொர்க்கத்திலேயும் அந்த மதுரமான அழகான அந்த இடத்த பசும் பூமியிலே நாம் மரம் எப்படி நட வேண்டும் என்றால், அதுவும் தஸ்பீ ஒன்று சொன்ன என்று சொன்னால் உடனே மரம் நட்டப்படுகிறது. தஸ்பீ சொன்னால் பெரிய ஆச்சரியம் எல்லாம். அந்த தஸ்பீ எப்படி இருக்கும்னா அதையும் விசேஷமாக தான். இப்படி மதுரமான அந்த பூமியிலே நம்ம அங்கே முளைக்கப்படுகின்ற அந்த மரம் விசேஷமாக தான் நினைக்கணும். அதனால் நான் சொன்னார்கள் எப்படின்னு சொன்னால், நீங்கள் சொல்லுங்கள் உங்களோட உம்மத்துகளுக்கு என்ன செய்ய முடியும்னா, சுபஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர், இன்னும் மேலதிகமாக லா ஹவ்ல வலா குவத்தையும் சேர்த்திருக்காங்க. இதையும் சேர்த்து சொல்லி அப்போ அப்படி சொன்னால் ஒவ்வொரு ஒரு மரம் ஒவ்வொன்றுக்கும் ஒரு மரம் நாட்டப்படும். அதே போல் இன்னொரு ஹதீஸ் அது எங்கே இதில் வருதுன்னு சொன்னால், ரவாஹுல் திர்மிதி வ தபரானி ஃபி சகீர் வல் அவ்சத் இதில் சொல்லப்படுகிறது. இன்னும் ஒரு ஹதீஸ் ஒன்று வருகிறது, அது சம்பந்தமாக தான். எப்படி என்று சொன்னால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபா ஹுரைரா அறிவிக்கிறார்கள், மர்ரபிஹி அவர் சொல்லுகிறார்கள், அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மர்ரபிஹி, நாயகம் அவர்கள் எனக்கு அருகாமையில் வந்தார்கள். வஹுவ யக்ருசு கரசன், அவர் ஒரு மரத்தை நாட்டுகிறார். ஆறு அபு ஹுரைரா. அப்போ கேட்டாங்க, ஃபகால யா அபா ஹுரைரா மல்லதி தகருஸ், என்ன நீங்கள் நாட்டுகிறீங்கன்னு கேட்டார்கள். ஒருத்தர் கிராசன், ஒரு மரத்தை நாட்டுகிறேன். கால அலா அதுல்லுக்கு அலா கிராசி ஹுவ ஹைரு மின் ஹாதா, இதை விட சிறந்த ஒரு நாம் மரம் நடுதலை சொல்லட்டுமான்னு கேட்டார்கள். கால சொல்லுங்க நாயம்னு சொன்னார்கள். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் என்று நீங்கள் சொன்னால், யுகுரசுலக்க பிக்குல்லி கலிமத்தி மின்ஹா, நீ சொன்ன ஒவ்வொரு தஸ்பீஹுக்கும் கலிமாவுக்கும் ஷஜரத்தன் ஃபில் ஜன்னா, சொர்க்கத்தில் ஒரு மரம் நடப்படும். அப்போ நாலு விஷயத்திலே சொல்கிறாங்க. லாஹவலை விட்டுட்டு நாளை சொல்கிறாங்க. சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் இப்படி சொன்னால் ஒவ்வொரு இதுக்கும் உங்களுக்கு என்ன செய்ய மாட்டா மரம் நடப்படும் என்று சொன்னார்கள். அதனால தான் நான் இதை உங்களுக்கு நான் காட்டுகிறேன். எப்படி இது நோக்க சொன்னால் என்ன இருக்கு பாருங்கள். இந்த சுபஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் லா ஹவ்ல வலா குவத்த அங்கே போய் நல்லா இருக்கிறது, இப்படி இருக்கிறது. அப்போ நாம் இதை நீங்கள் நிச்சயம் பாடமாக்கி சொல்ல வேண்டும். வீட்டில் இருக்கின்ற போது சொன்னால் அங்கு அழகான மரம் நாட்டப்படும். அதை மறந்துடாமல் ஒரு வாழ்க்கையிலே இதை எடுத்து நடக்க வேண்டும் என்று வேண்டுகிறேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.